இந்த சுற்றறிக்கை வந்து இருபத்தி மூன்றாம் தேதி தை மாதம் வெளியிடப்பட்டதில் இருந்து உடனடியாக அமுலுக்கு வருகிறது. ஓமுவா செத்தோம் ஆக குறைந்தது ஒரு விசா இல்லாத நபர் ஏழு வருடங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். எந்தெந்த துறைகளில் அதிகமாக தொழிலாளர் பற்றாக்குறை நிலவுகிறது என்றும் எந்தெந்த துறைக்கு அதிகமாக வெளிநாட்டு தொழிலாளர்கள் தேவை என்று ஒரு லிஸ்ட் ஒன்று வந்து தாங்கள் வெளியிடுவோம் என்றும், இனி எல்லாரும் பிரான்சுக்கு வர முதல்ல கொஞ்சம் இதை பற்றி யோசிங்கோ. இவ்வளவு காலம் விசாக்கள் இல்லாட்டி இவ்வளவு காலம் காத்திருந்து அதுக்கு பிறகு தான் கொடுக்க வேண்டும் விசாவுக்கு. அதிலேயும் அந்த மாவட்ட போலீஸ் தலைவர் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு விசா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அப்ப இதில் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா பாருங்க, அதாவது அவர் சொல்றாருண்டா லா ரெகுலரைசேஷன் ச நெப்பான் துருவா, அதாவது லா ரெகுலரைசேஷன் ச நெப்பான் துருவா அப்படின்னு சொன்னால் உங்களை அதாவது விசா இல்லாதாக்களுக்கு பிரெஞ்சு அரசாங்கம் வந்து விசா தரணுமென்றது நெப்பான் துருவா என்றால் அது ஒரு உரிமை இல்லை. அதாவது எங்களுக்கு தரணுமெண்டா நாங்கள் தருவோம், தகுதி என்றால் தருவோம், அதுக்காக நீங்கள் அதை எங்களுக்கு உரிமை கட்டாயம் வேணுமென்று அது ஒரு உரிமை இல்லை என்று அமைச்சர் சொல்றார். இப்போ நீங்களே அதை கேளுங்க.
La régularisation, ça n'est pas un droit. Moi, je m'étais battu.
வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ.
வணக்கம் tamil மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இன்று இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான விடயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்றால், பிரான்சினுடைய உள்துறை அமைச்சரால் இந்த மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் தை மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் தேதியில் ஒரு சுற்றறிக்கை, ஒரு சர்க்குலர் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அது வந்து வெளியிடுவார்கள், இப்படி நடக்கும் என்றெல்லாம் ஊகத்தின் அடிப்படையில் சொல்ல இல்லை. பிரான்சினுடைய உள்துறை அமைச்சரால் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த மாதம் ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுட்டது. இப்போ அந்த சுற்றறிக்கை நான் உங்களுக்கு காட்டுவேன் பாருங்க. அதில் என்ன சொல்லி இருக்குது என்று தான் இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ஏன் மிக முக்கியம் என்று நான் சொல்றேன் என்றால், அதில் என்ன சொல்லியிருக்கின்றா, குடியேறிகள் விசா சம்பந்தப்பட்ட விடயம், இனி இங்கே உள்ளவர்கள் இனி எப்படி ரெகுலரைசேஷன் பண்றது, அதாவது விசாக்களை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் அதுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று மிக முக்கியமான கடுமையான விதிமுறைகளை வந்து அதுக்குள்ள உள்ளடக்கப்பட்டிருக்குது. அதை அவர் என்ன செஞ்சிருக்கிறார் என்றால், பிரான்சில் உள்ள அனைத்து மாவட்ட போலீஸ் தலைமையகங்களுக்கும் பிரஃபேக்கும் அனுப்பியிருக்கிறார். அது வந்து இப்ப வெளியாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு வச்சு தான் அதை ஒருக்க தெளிவாக விளங்கப்படுத்த போறேன். ஆகவே இந்த வீடியோவை எல்லா மக்களும் பாருங்க, பார்த்து இந்த சூழ்நிலையில் உள்ள மக்களுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் அந்த உள்துறை அமைச்சரால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை அந்த சர்க்குலரை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இதை பார்த்து போட்டு இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்குன்னு தெளிவாக நான் விளங்கப்படுத்துகிறேன். தொடர்ந்து பார்ப்போம். அப்போ இதில் அந்த சுற்றறிக்கை இருக்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, இப்போ உங்களுக்கு நான் படமே காட்டுறேன். பாரி இலு vingt-trois janvier deux mille vingt-cinq, அதாவது பாரிஸ் இருபத்தி மூன்றாம் தேதி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இங்கே பாருங்க, இந்த மேல் மூலையில் இருக்குது மினிஸ் து l'intérieur, அதாவது உள்துறை அமைச்சரால் வெளியிடப்பட்டுள்ளது. அப்போ அதில் பாருங்க, அந்த தலையங்கத்தை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். Ministre d'État, ministre de l'Intérieur Monsieur le préfet de police, mesdames et messieurs les préfets du département. ரெண்டாவது அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னா உள்துறை அமைச்சரால வந்து போலீஸ், அதாவது டிபார்ட்மெண்ட் சொல்லி சொன்னா ஒவ்வொரு பிராந்தியங்களின் உடைய பிரஃபே, அதாவது போலீஸ் தலைவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதுல வந்து அந்த டேட்டு கீழே பாருங்க. அப்ப இதுல பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எசியோன்ஸ் இமீடியாத் என்றா என்னென்றால் இந்த சுற்றறிக்கை வந்து இருபத்தி மூன்றாம் தேதி தை மாதம் வெளியிடப்பட்டதில் இருந்து உடனடியாக அமுலுக்கு வருகிறது. அப்ப இனி வரும் அடுத்த மாதம் சொல்ல போறார்கள், சட்டம் மாற போகுது, அப்படி எல்லாம் ஊகத்தின் அடிப்படையில் இல்லை, உடனடியான உள்துறை அமைச்சின் ஆதாரமே தந்திருக்கிற நீங்க பாருங்க. அப்ப இமீடியட் அதாவது இருபத்தி மூன்றாம் தேதியில இருந்து அனைத்து போலீஸ் தலைவர்களுக்கும் இது சென்று விட்டது. இது நடவடிக்கை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. அப்ப இதுல பாத்தீங்கன்னா இதுல என்ன சொல்லியிருக்கின்றால் இது இதன் பிரதான விடயம் வந்து régularisation des personnes étrangères en situation irrégulière, அதாவது விசா இல்லாமல் உள்ளாக்களும் அல்லது அதாவது ஏற்கனவே விசா இருந்தும் தற்சமயம் விசா பறிக்கப்பட்டோ அல்லது புதுப்பிக்க கொடுத்தோ இல்லாமல் இல்லாக்களும் வந்து அவர்கள் வந்து சிச்சுவேஷன் irrégulière என்று சொல்றது. அதாவது சட்டப்படி விசாவோட இருக்கிற ஆக்களை வந்து பிரெஞ்சில் சொல்றது சிச்சுவேஷன் ரெகுலியர் என்றா முறையாக ஒழுங்காக இருக்கிறார்கள். விசா இல்லாமல் அதாவது அந்த செக் பண்ற நேரமோ தற்சமயம் அவர்கள் விசா இல்லை என்றால் அவர்களும் எங்கே சேர்க்கப்படுகிறார்கள்? சிச்சுவேஷன் இரகுலியர், விசா இல்லாதவர்கள். அப்ப இது பற்றி தான் இந்த சுற்றறிக்கை சொல்லி இருக்குது. இனியொக்க தொடர்ந்து பார்ப்போம். இந்த சர்க்குலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுற்றறிக்கை வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக மூன்று பக்கங்கள். அப்ப அந்த மூன்று பக்கத்தை நான் முழுமையாக சொல்லல, நேரம் எடுக்கு நிறைய. அந்த அந்த சுற்றறிக்கையில் உள்ள பிரதான விடயங்களை மட்டும் நான் உங்களுக்கு பிரெஞ்சில் உள்ளதை மொழிபெயர்த்து தமிழில் சொல்றேன். மிகுதியானவர்கள் அந்த சுற்றறிக்கையை நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு வேற நீங்க மிகுதி எல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும் வேண்டாம், என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் மொழிபெயர்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலரைசேஷன் பண்ணுறது வந்து இந்த விசா இல்லாத ஆட்களை குடியேறிகளை வந்து இது ஒரு புது சட்டம் இல்லை, இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டே கொண்டு வந்தது. இப்போ மீண்டும் தூசு தட்டி அதை மீண்டும் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால் ஒரு வெளிநாட்டவர் வந்து அதாவது சிச்சுவேஷன் இரகுலர் விசா இல்லாத ஒரு வெளிநாட்டவர் வந்து விசா இல்லாமல் இங்கே அவர் வாழ்ந்தால் வாழ்ந்து கொண்டு இருந்தால் அவர் விசா கேட்கும் பொழுது சில வழிமுறைகளை பயன்படுத்தி அவர்கள் விசா கேட்கிறார்கள் என்றும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப நோக்கம், அதாவது குடும்ப நோக்கம் என்று சொல்லி இப்போ விசா இல்லாத நபர் வந்து இங்கே விசா உள்ள ஒரு நபரை கட்டி அது மூலமா அதாவது கட்டி என்று சொல்லி திருமணம் செய்து அது மூலமாக குடும்பத்தை காட்டி விசா கேட்கிற முறை என்றும், அடுத்தது கல்வி, அதாவது படிப்புக்கு வந்து தொடர் படிப்புக்காகவோ அல்லது பிற படிப்பை முடிச்சு அது சம்பந்தமாக ஒரு வேலைக்காகவோ அப்படி என்றும், ரெண்டாவது வந்து பொருளாதாரம், அதாவது பொருளாதாரம் தெரிந்து இப்போ நாங்கள் பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இமிகிரண்ட் விசா என்று சொல்லி பொருளாதார நோக்கத்திற்காகவோ ஒரு முதலாளியை பிடிச்சோ என்னவோ அதாவது தொழிலுக்காக நேரடியாக தொழிலுக்காக பொருளாதார நோக்கத்திற்காகவோ விசா கேட்கிறார்கள் என்றும், அப்போ அப்படி கேட்கிறவர்களை வந்து சாதாரணமாக அந்த முறைப்படி சட்டப்படி விசா எடுத்து வருகிறவர்களை போல் கருத முடியாது என்றும் இது ஒரு விதிவிலக்காக தான் பார்க்க வேண்டும் என்று இப்போ இந்த புது சட்டம் சொல்லுது. அப்போ உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். அதாவது இப்போ ஒரு நபர் வந்து தங்களுடைய நாட்டில் இருந்து விசா எடுத்துக்கொண்டே பிரான்சில் வேலைக்காக வருகிறவர் வந்து ஒரு ரெகுலியர், ஒரு முறையாக வரார், அவர் வந்து ஒரு முறையான குடியேறி. அவரை போல இங்கே ஏற்கனவே விசா இல்லாமல் வாழ்ந்து தங்களுக்கு விசா தர சொல்லி கேட்கிறவர்களை அந்த முறையான குடியேறிகளை போல பார்க்க முடியாது என்றும் இதை விதிவிலக்காக பார்க்க வேண்டும் என்றும் இந்த சுற்றறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்படி விசா கேட்கிறவர்களை வந்து நூறு வீத அதிகாரம் வந்து அந்த மாவட்டத்தினுடைய போலீஸ் தலைவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றும் அவர்கள் முடிவு எடுப்பார். அதாவது அந்த போலீஸ் தலைவர் வந்து பிரஃபே வந்து முடிவு பண்ண முடியும், இந்த விசா இல்லாத நபருக்கு இவர் எந்த முறையின் கீழ் குடும்பம் சார்ந்தோ பொருளாதாரம் சார்ந்தோ படிப்பு சார்ந்தோ எது சம்பந்தமா எனக்கு விசா தாங்கோண்டு அவர் கேட்டால் அவருக்கு கொடுக்கிறதா இல்லையான்னு சொல்லி முடிவெடுக்கிற முழு அதிகாரமும் பிரஃபே, அதாவது அந்த டெபார்ட்மெண்ட் அந்த பிராந்தியத்தினுடைய போலீஸ் தலைவருக்கு நூறு வீதம் வழங்கப்பட்டுள்ளது. அப்ப நீங்க பிரிஃபெக்சூர்கள் வந்து தருவதில்லை, காலங்கள் எடுக்கிறாங்க அப்படின்லாம் குறை கூற முடியாது. அவர்கள் நினைச்சால் தரலாம், இல்லை என்றா இல்லை என்று சொல்லலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முதல்ல வந்து அதாவது இந்த நான் சொன்ன உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சட்டம் வந்து அந்த சிர்குலர் வால்ஸ் என்ற அந்த அமைச்சர் வந்து என்ன செய்தவர் என்றால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒரு விசா இல்லாத ஒரு நபர் வந்து ஐந்து வருடங்கள் தொடர்ந்து இருந்தால் அவர் இந்த ரெகுலரைசேஷன் இந்த முறையில பயன்படுத்தி விசா கேட்கலாம் என்றும், அதாவது பிரஃபே வந்த அந்த மாவட்ட போலீஸ் தலைமையத்தில் கேட்கலாம் என்றும் இருந்தது இதுவரைக்கும். ஆனால் இப்ப இந்த புதிய சுற்றறிக்கையின்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னார், ஆக குறைந்தது ஓமுவா செத்தோம், ஆக குறைந்தது ஒரு விசா இல்லாத நபர் ஏழு வருடங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த ஏழு வருடங்கள் வாழ்ந்ததுக்கு உரிய தொடர்ச்சியாக வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த ஏழு வருடங்கள் வாழ்ந்ததுக்கு உரிய அனைத்து ஆதாரங்களும் நீங்கள் விசா கேட்கும் பொழுது வழங்கப்பட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பையன் இப்போ இலங்கையிலும் இந்தியாவிலிருந்து வார ரெண்டு வச்சுக்கொள்ளும், அவருக்கு இப்போ எல்லாம் கொடுக்குறாங்க இல்லை, இப்போ அதிகமாக ஒஃப்ரா கமிஷன்லாம் கொடுக்கறதே இல்லை. விசா இமிகிரண்ட் விசா ஒன்று தான் ஒரு தொண்ணூற்றி அஞ்சு வீதம் என்று சொல்லலாம். எல்லாரும் இமிகிரண்ட் விசா, இந்த குடியேறு விசா, வேலை விசாக்கு தான் எல்லாரும் பதிஞ்சு செய்யணும். அப்ப அந்த நபர் வந்து எல்லாம் ரிஜெக்ட் என்று சொல்லி சொன்னால் இப்ப அவருக்கு எல்லாம் இருந்தாலும் கண்டிப்பாக அவர் இந்த புதிய சுற்றறிக்கையின்படி ஏழு வருடங்கள் என்ன செய்திருக்க வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அப்ப இந்த ஏழு வருஷங்கள் தொடர்ச்சியாக வாழ்ந்ததுக்கு உரிய அனைத்து அத்தாட்சிகளும் அவரிடம் இருக்க வேண்டும். அப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு பையன் ஒரு ஆள் வந்துட்டாருன்னா எல்லாமே தப்பி தவறி அவருக்கு எல்லாமே விசா ஒன்றும் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவர் ஏழு வருடங்கள் என்ன செய்ய வேண்டும், கடந்திருக்க வேண்டும். அப்போ ஏழு வருடம் என்ற யோசிச்சு பாருங்க. இனி எல்லாரும் பிரான்சுக்கு வர முதல்ல கொஞ்சம் இதை பற்றி யோசிங்கோ. இவ்வளவு காலம் விசாக்கள் இல்லாட்டி இவ்வளவு காலம் காத்திருந்து அதுக்கு பிறகு தான் கொடுக்க வேண்டும் விசாவுக்கு. அதிலேயும் அந்த மாவட்ட போலீஸ் தலைவர் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு விசா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் என்பது சாதாரணம் இல்லை, நிறைய காலம். அப்போ வேற முதல்ல யோசிங்கோ, எக்கச்சக்கமான பணங்களை எல்லாம் செலவழிச்சு எல்லாம் வாரீங்கள். முதல் அதாவது முந்திய மாதிரி பிரான்ஸ் சூழல் இப்பொழுது இல்லை, பிரான்ஸ் மட்டும் இல்லை, ஐரோப்பிய நாடுகளோட சூழல் முந்தைய மாதிரி இல்லை. மாசத்துக்கு மாசம் சட்டங்கள் எல்லாருக்கும் மிக மிக கடுமையாக குடியேறிகள் மீது செலுத்தி கொண்டு வருகிறார்கள். அது இப்போ ஒரு சுற்றறிக்கை ஒன்று வந்திருக்கு. இப்ப இன்னும் ஒரு கதை ஒன்று வருகிறது. அதாவது என்ன மாதிரி என்றால் ஃபெப்ரவரி, அதாவது இந்த மாசி மாதத்தினுடைய இனி இரண்டாவது மாதத்தினுடைய இறுதியிலே இன்னும் ஒரு புது குடியேறு சட்டம் ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் இனி என்ன வரும் எதென்று தெரியாது. அது வரைக்கும் தொடர்ந்து கிஷோர் டிவியுடன் இணைந்திருங்கள். அது சம்பந்தமான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நான் வழங்குவேன். அதில் இன்னும் ஒரு விடயம் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குது. அது என்ன விடயம் என்றால் இப்போ நீங்கள் இதில் பார்க்கலாம் பாருங்க, நான் காட்டுறேன். அதில் சொல்லியிருக்குது, நீங்கள் அதாவது உங்களை ரெகுலரைஸ் பண்ணும்பொழுது நீங்கள் விசாவை கேட்கும் பொழுது கண்டிப்பாக மெத்ரிசே து லா லாங் ஃப்ரான்சைஸ், அதாவது பிரெஞ்சு மொழியில நீங்கள் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்றும் தேர்ச்சி பெற்றதுக்கு உரிய ஆவணங்கள் அதாவது டிப்ளோமுகள் எல்லாம் நீங்கள் முடிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்குரிய ஆவணத்தை நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. அதாவது நீங்கள் இந்த அந்த கிரேசியோன்னு சொல்றது இந்த சமூகத்துக்குள்ள நீங்க சேர்ந்துட்டீங்கன்னு, பிரெஞ்சு சமூகத்தோட நீங்க சேர்ந்து வாழ்றீங்க, இந்த சமூகத்துக்குள்ள உள்நுழைஞ்சிட்டீங்கள் என்றதுக்கு மிக அடிப்படை ஆதாரமாக பிரெஞ்சு மொழியை பார்க்கப்படுது. அதில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது, நீங்க பிரெஞ்சு மொழியில தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்றும், அப்பதான் அந்த அந்த கிரேசியோண்டா இந்த சமூகத்துக்குள்ள நீங்க உள் வந்துட்டீங்கள் என்றும் அந்த பிரஃபே அந்த போலீஸ் தலைவர் வந்து கருதுவார். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போதைய புதிய சட்டங்களின் பிரகாரம் ஒரு வெளிநாட்டவர் வந்து இப்படி விசாக்கள்லாம் கேட்டு போகும் பொழுது கண்டிப்பாக நீங்க யாருடனும் துணையுடன் நீங்கள் அந்த பிரிஃபெக்சருக்குள்ள செல்ல முடியாது. ரோந்தேவு அதாவது சந்திப்புக்கு வந்து நீங்கள் தான் போக வேண்டும். அங்க கேட்கப்படுற கேள்விகள் எல்லாத்துக்கும் நீங்க பிரெஞ்சு மொழியிலேயே பதில் கொடுக்க வேண்டும். அங்க தரப்படுகிற விண்ணப்ப படிவங்கள் சுர்பிளாஸ் அந்த இடத்திலேயே நீங்கள் எல்லாம் நிரப்பி கொடுக்க வேண்டும். ஆகவே நீங்க பிரெஞ்சு மொழியில் நிச்சயமாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்றும் அதில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. தேர்ச்சி பெற்றது மட்டுமில்லாமல் அந்த தேர்ச்சி பெற்றதுக்கு உரிய டிப்ளோம், அதாவது சான்றிதழ், பிரெஞ்சு மொழி சான்றிதழ்களுடன் நீங்கள் செல்ல வேண்டும் என்று மிக கட்டாயமாக இதில் சொல்லப்பட்டுள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றறிக்கையில் இன்னும் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, d'adhérer au principe de la République என்று சொன்னால் இந்த பிரெஞ்சு குடியரசினுடைய விழுமியங்கள், அதாவது கலாச்சாரங்கள், கலை, பண்பாடு இப்படி என்று சொல்லி, அதாவது இந்த இதுகளெல்லாம் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குடியுரிமைக்கு நீங்கள் போகின்ற நேர்முக பரீட்சையில் தான் இதெல்லாம் கேட்கிறது. பிரான்சுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, அரசியல் விழுமியங்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இப்ப இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லப்படுது என்றால், ஒரு குடியேறி கூட கண்டிப்பாக இதுகளை தெரிஞ்சிருக்க வேண்டும். தெரிஞ்சிருந்தா தான் நீங்கள் அந்த கிரேசியோ என்று சொல்றாரு. அதாவது அந்த கிரேசியோண்டா என்னென்றால், இப்போ நீங்கள் வந்து இப்போ எக்கச்சக்கமான வெளிநாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக வாழுகிறார்கள். ஆனால் நெப்பாபியான் அந்த கிரே என்று சொல்றார். அதாவது இந்த பிரெஞ்சு சமூகத்துக்குள்ள அவர்கள் வரவில்லை, தனியாகவே வாழுகிறார்கள், தனியாகவே எல்லாத்தையும் செய்கிறார்கள். அப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால், தனியாக என்று சொல்லி வந்து அந்த பிரெஞ்சு சமூகத்தோட சேராமல் இங்கே பிரான்சில் வேலை செய்வார்கள். பிரான்சின் பணம் மட்டும் வேணும், அதாவது யூரோ மட்டும் வேணும், எல்லாத்தையும் வந்து தங்களுக்கு சமூகமாக மட்டும் வாழ்றது, தங்களோட நாட்டுக்கு அனுப்புறது. இந்த பிரெஞ்சு சமூகத்தோட சேர்ற இல்லை, இந்த பிரெஞ்சு சமூகத்தோட ஒரு பங்களிப்புக்கு போற இல்லை, பிரான்சின் அரசியல், கலை, கலாச்சாரம் எதுவுமே தெரியாது. பல வருடங்களாக பதினஞ்சு, இருபது, முப்பது, நாற்பது வருடங்கள் என்று வாழுகிறார்கள், எதுவும் தெரியாது. அப்ப இதைத்தான் அந்த பிரெஞ்சு மக்களும் சரி பிரெஞ்சு அரசாங்கமும் சொல்லுது, நீங்கள் நெப்பா பியான் அந்த கிரை என்றால் இந்த சமூகத்துக்கு நீங்க வரவில்லை, இது குடியுரிமை கட்டாயமான. இப்ப இதுக்கும் மிகவும் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. நீங்க பிரான்சோட இணையுங்கள், எங்களுடன் இணைந்து வாழுங்கள், அப்பதான் உங்களை நாங்கள் எங்களுக்குள் நீங்கள் அதாவது எங்கட மக்களாக உங்களை கருத முடியும். நீங்கள் எப்பவுமே எத்ரோஜே அதாவது வெளிநாட்டவர் என்ற அமைப்பிலேயே தள்ளியே வாழ்றீர்கள், தனியாக வாழுகிறீர்கள், எங்களுக்குள்ள வாங்கும், அதாவது எங்க பிரெஞ்சு கலாச்சாரங்களை அரசியலை தெரிஞ்சு கொள்ளுங்கள், விழுமியங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பதான் இங்க பிரான்சில் நீங்கள் தொடர்ந்து வாழ முடியும் என்று இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக இன்னும் ஒரு விடயத்தையும் பிரான்சினுடைய உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். என்னென்றால், இதுவரை காலமும் பல்லாயிரக்கணக்கான இந்த விசா இல்லாத மக்கள் பிரான்சுக்குள்ள வந்து தங்களை ரெகுலரைசி, அதாவது தங்களை விசாக்கு தங்களுக்கு தெர சொல்லி கேட்கணும் மட்டும் போலீஸில் போய், ஆனால் இனி அது வந்து வருடத்துக்கு பத்தாயிரமாக குறைக்கப்படும் என்றும், இதுவரைக்கும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் கேட்டதென்றும் அதில் எக்கச்சக்கமான பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும், இனி அப்படி நடக்காதென்றும் வருஷத்துக்கு பத்தாயிரம் மட்டும்தான். அந்த பத்தாயிரமும் எப்படி கணக்கிட போறார்கள் என்றால் மிக தகுதியானவர்களை மட்டும், மிக மிக தகுதியானவர்கள், இப்போ ஒரு தொழில்துறையில தேர்ச்சி பெற்றவர்கள், பிரெஞ்சு மொழியில தேர்ச்சி பெற்றவர்கள், குற்ற பின்னணி, இது எல்லாத்தையும் பார்த்து அதிலே மிக தங்களை அப்டேட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு, அதாவது இவர்கள் எந்த வகையிலும் பிரான்சுக்கு தீங்கு ஏற்படுத்தாமலும் பிரான்சுக்கு ஏற்ற மாதிரி தங்களை மெருகூட்டியவர்கள், அதாவது எல்லா வகையிலையும் மிக தகுதியானவர்களை மட்டும் எல்லா நாடுகளில் இருந்தும் அவர்கள் தெரிவு செய்து வருடத்துக்கு பத்தாயிரம் பேரை மட்டும்தான் இந்த விசா கொடுக்க போறார்கள். மீதி யாருக்கும் கொடுக்க மாட்டோம் என்றும் அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட tamil மக்களுக்கு நான் என்ன சொல்றேன் என்றால், தயவு செய்து நீங்கள் பிரான்சுக்கு வந்துட்டீங்களே ஆனால் வந்தவர்கள் இங்கே ஏற்கனவே உள்ளவர்கள் உங்களை அப்டேட் பண்ணுங்கள். அதாவது உங்களை பிரான்சுக்கு ஏற்ற மாதிரி, பிரான்ஸ் வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த பணக்கார நாடு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கொண்டு இருக்குது. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இங்கே வாழும் பொழுது எங்களை பிரான்சுக்கு ஏற்ற மாதிரி எங்களை ஒரு தொழில் தேர்ச்சி, ஒரு மொழி தேர்ச்சி என்னத்தில் என்றாலும் நீங்கள் உங்களோட திறமையை காட்டினால், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிற வேறுபாடு, இந்த ரசிசம் அது எல்லாமே இல்லை. உங்களில் வந்து அதாவது இனவரி எல்லாம் இல்லை. நீங்கள் திறமையானவர்கள் என்று பார்த்தார்களே ஆனால் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவார்கள். ஆகவே இங்கே வந்துட்டோமா பிரான்சுக்கு வந்தால் மட்டும் காணும் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். உங்களை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உங்களை அப்டேட் பண்ண பண்ண உங்களுடைய தகுதியை நீங்கள் மெருகூட்ட மெருகூட்ட உங்களுக்கு நிச்சயமாக நிறைய கதவுகள் பிரான்சில் திறக்கப்படும். அப்போ இதில் என்ன சொல்றேன், வந்து நீங்கள் பேசாமல் வேலை மட்டும் தேடாமல் உங்களுடைய தகுதியை மெருகூட்டுங்கள், மொழி திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் நாளைக்கு போலீஸில் கொண்டு போய் ப்ரிஃபெக்சூரில் வந்து விசாக்காக நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்டை கொடுக்கும் பொழுது பல்லாயிரக்கணக்கான டாக்குமெண்ட்டில் வந்து உங்களுடைய திறமைகள் இருந்தால் மட்டும் உங்களுக்கு விசா வழங்கப்படும், அல்லது நாட்டுக்கு போக வேண்டிய சூழல் நிச்சயமாக ஏற்படும். அப்போ உங்களுடைய தனி திறமைகளை பார்த்து தான் இனி விசா வழங்கப்பட போகிறது. வந்துட்ட மட்டும் தயவு செய்து சும்மா இருந்திராதீங்கள், உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் திறமையானவர், நீங்கள் பிரான்சுக்கு வேணுமென்று அவர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதையும் மனதில் கொள்ளுங்கள். அதோட இன்னும் ஒரு செய்தியாக வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். ஏனென்றால் அப்போ நான் முதல்ல சொன்னேன் தானே உங்களுக்கு, பத்தாயிரம் வருடத்துக்கு பத்தாயிரம் தொழிலாளிகள் தகமையானவர்களை தாங்கள் விசா கொடுப்போம் என்று சொல்லி. அது எப்படி என்று சொல்லி சொன்னால் பிரான்சில் ஒரு விடயம் ஒன்று இருக்குது. என்னென்றால் மெச்சி ஒன் தோசி ஒன்று சொல்றது. அதாவது சில குறிப்பிட்ட துறைகளுக்கு தொழிலாளர்கள் அதிகமாக பற்றாக்குறை நிலவுது. அப்போ அந்த துறைகள் எந்தெந்த துறைகள் என்று சொல்லி ஃபா ஃபெப்ரவரி, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய ரெண்டாம் மாசத்தின் இறுதியில எந்தெந்த துறைகளில் அதிகமாக தொழிலாளர் பற்றாக்குறை நிலவுகிறது என்றும் எந்தெந்த துறைக்கு அதிகமாக வெளிநாட்டு தொழிலாளர்கள் தேவை என்று ஒரு லிஸ்ட் ஒன்று வந்து தாங்கள் வெளியிடுவோம் என்றும், அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த துறைகளுக்கு தேர்ச்சி பெற்றவர்கள் தகுதியானவர்களுக்கு வந்து என்ன செய்ய போனோம், ரெகுலரைஸே பண்ண போனோம் என்றால் அவை விசா இல்லாமல் இருந்தாலும் அவர்களுக்கு விசா கொடுக்கப்படும். அப்போ அது என்னென்று சொல்லி எந்தெந்த துறைகளுக்கு குறிப்பாக தொழிலாளர்கள் வேணும், தொழிலாளர்கள் மிகவும் பற்றாக்குறையாக இருக்கிறது என்றும் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாம் மாதத்தின் இறுதியில் அது வரும். கண்டிப்பாக அப்படி ஒரு அறிக்கை வந்தால் நிச்சயமாக நான் கிஷோர் டிவியில் வெளியிடுவேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொண்டு உங்களுக்கு தகுதி இருந்தால் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் அதுக்கு கோரிக்கை வைக்க முடியும் விசா பெறுவதற்கான. அப்போ இதில் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்ற பாருங்க. அதாவது அவர் சொல்கிறார் என்றால் லா ரெகுலரைசேஷன் ச நெப்பான் துருவா, அதாவது லா ரெகுலரைசேஷன் ச நெப்பான் துருவா அப்படின்னு சொன்னால் உங்களை அதாவது விசா இல்லாதாக்களுக்கு பிரெஞ்சு அரசாங்கம் வந்து விசா தரோணுமென்றது நெப்பான் துருவா என்றால் அது ஒரு உரிமை இல்லை. அதாவது எங்களுக்கு தரோணுமெண்டா நாங்கள் தருவோம், தகுதி என்றால் தருவோம், அதுக்காக நீங்கள் அதை எங்களுக்கு உரிமை கட்டாயம் வேணுமென்று அது ஒரு உரிமை இல்லை என்று அமைச்சர் சொல்கிறார். இப்போ நீங்களே அதை கேளுங்க.
La régularisation, ça n'est pas un droit.
Moi, je m'étais battu.
இன்னொரு விடயத்தையும் அமைச்சர் என்ன சொல்லிக்கிறார் என்றால், அதாவது பிரான்சினுடைய சட்டங்களை மீறி பிரான்சினுடைய சட்டங்களை மதிக்காமல் ஒரு நபர் வந்து இல்லீகலாக சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ளே வந்து பிறகு அவருக்கு வந்து நாங்கள் விசா கொடுக்கிறது என்பது ஒரு துருவா, அதாவது ஒரு உரிமையும் இல்லை சட்டமும் இல்லை. அப்போ அவர் என்ன சொல்றாருன்றா, இல்லீகலாக சட்டபூர்வமாக வந்த ஒரு நபர்களை நாங்கள் அப்படி ஏற்க முடியாது. அப்போ அதை நாங்கள் வெரிஃபை பண்ணி, அதாவது நாங்கள் அதை பார்த்து அவருக்கு தகுதியானவரா அல்லது அவர் எங்களுக்கு தேவையா என்று சொல்லி கொடுக்கிறது வந்து அந்தந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி போலீஸ் தலைமையகத்தை பொறுத்ததென்றும், ஆனால் அவர்களுக்கு அதாவது சட்டவிரோதமாக பிரான்சுடைய சட்டங்களை மீறி வந்தவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும், விசா கொடுக்க வேண்டும் என்ற எந்த ஒரு கடப்பாடும் தங்களுக்கு இல்லை என்றும் அதில் சொல்லியிருக்கிறார். மற்றது ஒரு மிக முக்கியமான விடயம் என்னென்றால், இப்போ நான் இதில் சொன்னது மாதிரி இனி நீங்கள் அதாவது விசா இல்லாதாக்கள் இப்போ பத்ரோன் மூலமாகவோ முதலாளி மூலமாகவோ இல்லை பதிஞ்சோ யார் மூலமாகவோ விசா கேட்கிறது என்று சொல்லி சொன்னால், இனி அதாவது இப்போ இந்த புதிய சுற்றறிக்கையின் பிரகாரம் ஏழு வருஷம் நீங்கள் கண்டிப்பாக வாழ்ந்திருக்க வேண்டும் தொடர்ச்சியாக பிரான்சில் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்போ ஒரு கேள்வி என்னென்று சொன்னால், இப்போ மூன்று வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் உள்ளாக்கள் நீங்கள் ஏற்கனவே தொசியை டெபோசிட் பண்ணியிருக்கலாம். அதாவது ப்ரிஃபெக்சூரில் ஏற்கனவே உங்களுடைய பத்திரம், அதாவது முதலாளி தந்த உங்களோட பிஸ்தி பேய்கள், அதாவது பேசீட்டுகள், உங்களோட டாக்குமெண்ட் எல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், ப்ரிஃபெக்சூரில் நீங்கள் போட்டிருக்கலாம். சில நேரம் உங்களுக்கு ரோந்தே கூட வந்திருக்கலாம், அல்லது இப்போ இப்போ உங்களோட டொசியை வந்து அங்கே இருக்கலாம். அப்போ இந்த சட்டம் இப்போதானே வந்தது. அப்போ இதுக்கு இந்த சட்டத்தால் இப்போ நீங்கள் உங்களுடைய அந்த போட்ட தோசியில் பாதிக்கப்படுமா, அந்த ஆவணங்கள் பாதிக்கப்படுமான்னு தெரியவில்லை. அப்போ இது சம்பந்தமாக நீங்கள் உங்களுடைய வக்கீல்களை நாடுவது மிக மிக நன்று. அதாவது உங்களுடைய அவோக்காட்டை போய் கேளுங்க, இப்படி சட்டம் வந்திருக்கிறது, நாங்கள் ஏற்கனவே விசாக்கு போட்டுட்டோம் ப்ரிஃபெக்சூரில், அப்போ இந்த சட்டம் எங்களை பாதிக்குமா அல்லது இனி எதிர்காலத்தில் போட போறவர்களுக்கு இது பாதிக்குமான்னு நீங்கள் கேட்கிறது மிக மிக நல்ல. ஏனென்றால் இப்போ இவ்வளவு காலம் வந்து நீங்கள் பார்த்து போட்டு பிறகு இல்லை இந்த சட்டம் வந்து ஏற்கனவே போட்டாக்களையும் பாதிக்குமே என்றால் நீங்கள் திரும்ப எல்லா டொசியரையும் எடுத்து இந்த ஏழு வருஷ காலம் கடந்த பிறகு நீங்கள் கொண்டு போய் டொசியர் கொடுக்க வேணும். அப்போ இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சு கொள்றது ரொம்ப நல்ல. வேண்டாம் அது சம்பந்தமாக இன்னும் எந்த செய்திகளும் வரவில்லை. அப்படி ஏதாவது வந்தால் நான் உங்களை நிச்சயமாக தெரியப்படுத்துவேன். அப்போ இந்த வீடியோ இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இதில் சில முக்கியமான விடயங்களை நான் உங்களுக்கு தகுந்த ஆதாரத்தோட சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணுறது மிக குறைவு. விசா இல்லாத இந்த சூழலில் உள்ள மக்களுக்கு அடுத்த ஆட்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.